வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அரசு பள்ளிகளில் வாசிப்பு இயக்கம் அப்படின்ற ஒன்று தொடங்கி நிறைய தன்னார்வலர்கள் இதில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த கல்வியாண்டில் வாசிப்பு இயக்கம் என்ன மாதிரி மாறி இருக்குது அப்படிங்கிற பற்றி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். மாணவர்களோட வாசிப்பு திறனை மேம்படுத்துறதுக்காக இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. அதிலே முக்கியமாக புத்தகம் வாசிப்பு அப்படிங்கிறது மாணவர்கள்ட்ட குறைஞ்சி போச்சு. ஸோ அதை ஊக்கப்படுத்துகிற விதமாக இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. இந்த திட்டத்தை சோதனை முயற்சியாக 11 மாவட்டங்களில் 11 ஒன்றியங்களில் மட்டும்தான் வந்து ஃபஸ்ட்டு கொண்டு வந்தாங்க போன வருஷம். இந்த இயக்கத்தின் மூலமாக மாணவர்களோட வாசிப்பு திறன் அதிகமாகியிருக்கு அப்படின்னு தகவல் சொல்லியிருக்காங்க இந்த பிடிஎஃப்ல. இந்த வாசிப்பு இயக்கத்தில் நுழை, நட, ஓடு, பற அப்படிங்கிற 4 நிலைகளில் புத்தகங்கள் இருக்கும். மாணவர்கள் அவங்களோட திறனுக்கு ஏற்ற மாதிரி இந்த புத்தகங்களை வாசித்து அடுத்த கட்ட நகர்வுக்கு அவங்க போகணும். ரொம்ப எளிமையான வார்த்தைகள் மூலமாக கதைகள் சொல்லி மாணவர்களுக்கு வாசிப்பு திறனை ஊக்கப்படுத்துறதுக்கு இந்த புக்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. மாணவர்கள் ரொம்ப ஆர்வமாக படித்தாங்க. காரணம் என்னென்னா வேர்ட்ஸு வந்து ஈஸியாக இருக்கிறது, ப்ளஸ் பார்க்கவும் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கனால மாணவர்கள் இந்த வாசிப்பு இயக்க புத்தகத்தை விரும்பி படிக்க ஆரம்பித்தாங்க. இப்போது இந்த இயக்கத்துக்கு 70 புதிய புத்தகங்கள் வந்து இணைச்சிருக்காங்க. நிறைய பேர் இந்த வாசிப்பு இயக்கத்துக்கு கதைகள் எழுதி அனுப்பியிருந்தாங்க. யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்காங்களோ அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் அனுப்பியிருப்பாங்க. இந்த வாசிப்பு இயக்கத்தில் நம்ம இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் தான் பயிற்சியாளராக இருந்தாங்க. மாணவர்களுக்கு எப்படி வந்து ரீட் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த இயக்கத்தில் வேலை பார்க்குற தன்னார்வலருக்கு குறிப்பிட்ட ஸ்கூல்ஸ் வந்து பிரித்து கொடுத்துருவாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு கொடுத்த அந்த டைம் டேபிள் படி சம்மந்தப்பட்ட பள்ளிகளுக்கு போய் மாணவர்களுக்கு இந்த வாசிப்பு பயிற்சியை வந்து கொடுப்பாங்க. இதுக்காக வாசிப்பு இயக்க தன்னார்வலர்களுக்கு பேட்ச் வைஸாக வந்து சேலரி வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ இந்த கல்வியாண்டில் இந்த திட்டத்தை வந்து கொஞ்சம் மாற்றி அமைச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, இப்போ இந்த வாசிப்பு இயக்கத்தில் சம்மந்தப்பட்ட வகுப்பாசிரியரே இந்த வாசிப்பு இயக்கத்துக்கு வந்து பொறுப்பாளராக போட்டிருக்காங்க. நூலக வகுப்பில் இந்த வாசிப்பு இயக்க புத்தகங்களை மாணவர்களை படிக்க வச்சு ட்ரெயின் பண்ண சொல்லியிருக்காங்க. மாணவர்கள் ஒவ்வொருத்தரும் எப்படி வாசிக்கிறாங்க அப்படிங்கிறதை நோட் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த பிடிஎஃப்ல வாசிப்பு இயக்கத்தில் செயல்படக்கூடிய வகுப்பாசிரியர் என்னென்ன ஒர்க்லாம் பண்ணணும், தலைமை ஆசிரியர் என்ன செய்யணும், ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்டாக வந்து ஒர்க் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இந்த தடவை தன்னார்வலர்கள் போடலை, சம்மந்தப்பட்ட வகுப்பு ஆசிரியரே இதுக்கு வந்து பொறுப்பாக போட்டிருக்கிறாங்க. சப்போஸ் இதில் ஏதாவது மாற்றங்கள் கொடுக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நான் உடனே அப்டேட் பண்ணிடுறேன். எதுக்கு வந்து உங்கள் லோக்கல் குரூப்பில் நீங்கள் வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. வாசிப்பு இயக்கத்துக்கு மேக்ஸிமம் பிஆர்டி மூலமாக தான் ஆட்கள் வந்து தேர்வு செய்வாங்க. ஸோ கொஞ்சம் கவனமாக உங்கள் லோக்கல் குரூப்பை வாட்ச் பண்ண. அதே போல் வாசிப்பு இயக்க கையேடுன்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இல்லம் தேடி கல்வி தன்னார்வலரும் இந்த வாசிப்பு இயக்கத்தை ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு எப்பவும் போல் தன்னார்வலர்களை நியமித்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்ச மாதிரி இருக்கும். சப்போஸ் இதுக்கான ஆட்கள் தேர்வை பற்றின தகவல் வந்துச்சுன்னா நான் உடனே அப்டேட் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. Thank you.